இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, பாரிய முறைகேடு நடந்திருக்கிறது, திட்டமிட்டு ஆசிரியர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள். தீர்வு கிடைக்கும் வரையான போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்கின்ற தீர்மானத்தை நாங்கள் ஏகமனதாக எடுத்திருக்கின்றோம். இதிலே பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களை தாண்டி இன்றைக்கு பாதிக்கப்படவில்லை என்று நினைக்கிற ஆசிரியர்கள், வெளிமாவட்ட சேவை செய்த ஆசிரியர்கள், இந்த போராட்டம் வந்து நசுக்கப்படுமாக இருந்தால் அது ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயத்துக்கு மீள முடியாத ஒரு நிலைமையை கொண்டு வரும். சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் என்கின்ற அடிப்படையிலே பாரிய முறைகேட்டுடன் வடமாகாண கல்வி திணைக்களத்தால் நடாத்தப்பட்ட இடமாற்றத்தை நாங்கள் முற்றாக நிராகரித்து அது தொடர்பாக தொழிற்சங்க போராட்டம் ஒன்றுக்கு செல்வதற்கான கூட்டம் ஒன்றை நாங்கள் இன்று நடத்தி முடித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே எதிர்வருகின்ற திங்கட்கிழமை முதல் தீர்வு கிடைக்கும் வரையான போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்கின்ற தீர்மானத்தை நாங்கள் ஏகமனதாக எடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டம் திங்கள் முதல் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக தீர்வு கிடைக்கும் வரை நடைபெற இருக்கிறது. இந்த இடத்திலே இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் தொடர்பாக நாங்கள் கூற வேண்டிய விடயம், இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, பாரிய முறைகேடு நடந்திருக்கிறது, திட்டமிட்டு ஆசிரியர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள். விசேடமாக எங்களுடைய தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களுடைய உறவுகள், தொழிற்சங்க உறுப்பினர்கள் ஏற்கனவே வெளிமாவட்ட சேவை, வெளிமாவட்டத்தை ஒத்த சேவைகள் செய்திருந்த பொழுதிலும் கூட ஜேவிபி சார்ந்த அரச தொழிற்சங்கம் ஒன்றினுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் காரணங்களுக்கு அதனோடு சேர்ந்து இயங்குகின்ற ஒரு அதிகாரியும் இணைந்து இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய முறைகேட்டை செய்திருக்கிறார்கள். அவருக்கு எதிராக நாங்கள் விசாரணை ஒன்று கோர இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த பழிவாங்கல் மூலமாக நடைபெற்ற இடமாற்றங்கள் அனைத்தும், முறைகேடான இடமாற்றங்கள் அனைத்தும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அந்த இடமாற்ற சபையிலிருந்து நாங்கள் ஏற்கனவே விலகி இருந்தோம். அந்த இடமாற்ற தீர்மானத்திற்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இலங்கை ஆசிரியர் சங்கத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. இதை விலகியதற்குரிய பிரதானமான காரணம், ஏற்கனவே கடந்த வருடம் நடைபெற்ற இடமாற்றத்திலே பாரிய முறைகேடுகள் அந்த குறித்த மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளராக இருக்கின்ற பிரெட்லி அவர்கள் அப்போது வடமாகாண கல்வி பணிப்பாளராக பதில் பணிப்பாளராக இருந்தார். அவர் ஒரு பெயர் பட்டியலை வெளியிட்டு ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய மேன்முறையீட்டு உரிமைகளை மறுத்து மிகவும் அவமானப்படுத்தி அந்த ஆசிரியர்களை அவதூறாக வெளிமாவட்ட சேவைக்கு வற்புறுத்தி தள்ளியிருந்தார். எங்களை அணுகாமல் பல ஆசிரியர்கள் மன உளைச்சலுக்குள்ளாகி அந்த கடமையை ஏற்க வேண்டிய துரதிர்ஷ்டமான சூழல் ஏற்பட்டிருந்தது. அதன் பின்னர் எங்களுக்கு விடயம் தெரிய வர எங்களுக்கு ஆசிரியர்கள் சமர்ப்பித்த மேன்முறையீடுகள் அனைத்தையும் கொண்டு நாங்கள் கல்வி அமைச்சினுடைய செயலாளருக்கு கொண்டு போய் நாங்கள் கேட்ட பொழுது அவரும் அந்த மேன்முறையீட்டை வந்து பரிசீலிப்பதற்கு தயங்கிய நிலையிலே நாங்கள் விடாது அந்த மேன்முறையீட்டை பரிசீலிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே எங்களையும் அப்பொழுது பதில் வடமாகாண கல்வி பணிப்பாளராக இருந்த திரு பிரெட்லி அவர்களையும் ஒரு கதைத்து பேசி நியாயமான காரணங்கள் அடங்கிய இடமாற்றங்களை நிறுத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. ஆனால் எங்களோடு எடுக்கப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய பிரெட்லி அவர்கள் அந்த இடமாற்றத்தை நிறுத்தியிருக்கவில்லை. அவர் வேறு நிகழ்ச்சி நிரலிலே நின்று கொண்டு அவர் சொன்ன விடயத்துக்கு மாறாக செயற்பட்டிருந்தார். அந்த வகையிலே JVP சார்பு தொழிற்சங்கம் வந்து அதன் பின்னர் இது மேன்முறையீட்டு சபை நடைபெறவில்லை, இதிலே வந்து தனியொரு சங்கம் தான் அந்த அப்பீலை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது, அதன் அடிப்படையிலே வந்து நாங்களும் அதை பரிசீலிக்காமல் சம்மதிக்க முடியாது என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் கூறியதற்கிணங்க நாங்கள் சம்மதத்தை தெரிவித்திருந்தோம். நாங்கள் ஆரம்பத்திலேயே கேட்டது இந்த மேன்முறையீட்டு சபையை போட சொல்லிதான். நீங்கள்லாம் அந்த மேன்முறையீட்டு சபையை வந்து போடாமல் வந்து இழுத்தடிச்ச நீங்கள், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் மேன்முறையீட்டு சபையை வந்து நீங்கள் கூட்டி அந்த தொழிற்சங்கங்களையும் இணைத்து அந்த மேன்முறையீடுகள் பரிசீலிப்பதற்கு எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை என்கின்ற அடிப்படையிலே மேன்முறையீட்டு சபை கூட்டப்பட்டது. அப்பொழுது நாங்கள் கேட்டிருந்தோம், இந்த மேன்முறையீட்டு சபையிலே அனைத்து ஆசிரியர்களுடைய மேன்முறையீடுகளும் பரிசீலிக்கப்பட வேண்டும். ஆகவே அனைத்து ஆசிரியர்களுடைய பெற்றுக்கொண்ட மேன்முறையீடுகளையும் வடமாகாண கல்வி திணைக்களம் இங்கே கொண்டு வர வேண்டும் என்கின்ற பொழுது திரு பிரெட்லி ஜெனாட் அவர்கள் சொல்லியிருந்தார், தாங்கள் மேன்முறையீடுகளை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே நாங்கள் அதுக்கு மிக மோசமான கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். ஆயினும் அவர்கள் எங்களிடம் கேட்டுக்கொண்ட விடயம், மேன்முறையீடு சமர்ப்பிக்காத காரணத்தினாலே கடமையை பொறுப்பேற்றவர்களுக்கு வந்து நாங்கள் இனி மேன்முறையீடை பெற்றுக்கொள்வதிலே சிக்கல் இருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் கடுமையான நிபந்தனைகளை போட்டதன் அடிப்படையிலே அங்கிருந்த மேன்முறையீடுகளை வந்து பரிசீலிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருந்தது. அந்த மேன்முறையீடுகளை பரிசீலித்திருந்தோம். அந்த மேன்முறையீடுகள் பரிசீலிக்கப்பட்ட பொழுது அந்த இடமாற்ற சபையிலே எங்களுடைய உறுப்பினராக திரு காண்டிபராஜா அவர்கள் சென்றிருந்தார். அந்த மேன்முறையீட்டு சபையிலே கணிசமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. இதுதான் அந்த மேன்முறையீட்டு சபையினுடைய தீர்மானங்கள். இந்த மேன்முறையீட்டு சபையினுடைய தீர்மானங்களின் அடிப்படையிலே அங்கே மேன்முறையீட்டு சபையிலே பங்கு கொண்ட இடமாற்ற சபை உறுப்பினர்கள், தொழிற்சங்க உறுப்பினர்கள் அனைவரும் இதிலே கையொப்பமிட்டிருக்கிறார்கள். இதை ஏற்றுக்கொண்டதன் பின்னர் இதிலே இருக்கின்ற எங்களுடைய தொழிற்சங்கம் சார்ந்த தலைவர்களுடைய உறுப்பினர்களுடைய உறவுகளை இலக்கு வைத்து இடமாற்ற சபையினுடைய தீர்மானத்துக்கு மாறாக பழிவாங்கும் முகமாக திரு பிரெட்லி ஜெனாட் அவர்களும் ஜேவிபியினுடைய ஆசிரியர் தொழிற்சங்கம் என்று சொல்லிக் கொடுக்கின்ற அரச தொழிற்சங்கமும் இந்த பழிவாங்கல் முயற்சியிலே ஈடுபட்டிருந்தது. இதிலே குறிப்பிடக்கூடிய விடயம் ஒன்றை நாங்கள் ஆதாரமாக தெரிவிக்கின்றோம். இந்த சேவையின் தேவை கருதிய இடமாற்றங்களிலே ஏற்கனவே வெளிமாவட்ட சேவை செய்தவர்கள் இருக்கிறார்கள். அதேவேளை வடக்கு உங்களுக்கு தெரியும், விசேடமாக போரினால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். இந்த தாயக விடுதலை போராட்டத்திற்கு பங்களித்தவர்கள் இன்றும் அங்கவீனமாகவும் கண் பார்வை இல்லாமலும் இன்னும் குண்டுகள் உடம்பிலே இருக்கின்ற நிலைமையிலும் குடும்ப உறவுகளை துளைத்த நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவ்வாறு பாதிக்கப்பட்ட ஒருவரை பழிவாங்கிய சந்தர்ப்பம் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைக்கு விசேடமாக குறிப்பிட வேணும். ஒரு தொழிற்சங்க, எங்களுடைய இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய தொழிற்சங்க உறுப்பினர் என்பதற்காக இந்த குறித்த ஆசிரியனுடைய கணவர் இரண்டு கண் பார்வையும் இழந்த நிலையிலே இருந்தவர். கண் பார்வை இழந்த நிலையிலே அந்த கண் பார்வை தொடர்பாக சிகிச்சை பெற்றும் அதை சாத்தியமளிக்காத நிலையிலே விசேடமாக இந்தியாவுக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டு ஒரு சிறிய சத்திர சிகிச்சை செய்ததன் மூலமாக அவருடைய கண் பார்வை சிறிய அளவிலே அவருக்கு கிடைத்தது. அதாவது -11 ஒரு கண் பார்வை மட்டும்தான். அது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் சமர்ப்பித்த மெடிக்கல் இதிலேயே கிடக்கு -11 ஒரு கண் பார்வை தான். இந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கண் பார்வை இல்லாத விடயம் தொடர்பாக அவர்கள் சமர்ப்பித்த மருத்துவ சான்றுகள் இந்த மேன்முறையீட்டு சபைக்கு. அப்ப இப்படியான சூழலிலே அவர்கள் இந்த விடயங்கள் எதுவுமே கணக்கெடுக்காமல், அதாவது அந்த கண்ணுக்கு -11 இருந்தால் அந்த கண்ணுக்கு ஒரு கண் பார்வைக்கு லென்ஸ் ஒன்று வைப்பதன் மூலமாகத்தான் அந்த பார்வை தெரியும்.
அந்த லென்ஸ் ஒரு கண் பார்வை இருந்தால் அந்த லென்ஸை வந்து அந்த நபர், பாதிக்கப்பட்ட நபர் வைக்க முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், பேலன்ஸ் இருக்காது. நீங்கள் ஒரு கண்ணை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த மூக்கின நுனியை கூட தொட முடியாது. அப்போ சமநிலை இருக்காது. அப்படியான ஒரு நிலையில் அந்த மருத்துவரே வந்து உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறார் வந்து மனைவிக்குத்தான் அந்த லென்ஸ் போடுற விடயம் பழக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே மனைவியினுடைய துணையோடு தான் அவர் வாழ்ந்து வருகின்றார் என்கின்ற அடிப்படையிலே வந்து அந்த மருத்துவ சான்றுகள் வழங்கப்பட்டது. அப்போ அது கடந்த மருத்துவ சான்று என்கிறதன் அடிப்படையிலே அதை இப்பொழுதும் அதே நிலைமையில் தான் இருக்கிறாரா என்கிறதை வந்து உறுதிப்படுத்துவதற்கு தான் இந்த இடமாற்ற சபையிலே அதை உறுதிப்படுத்தி அவருடைய இடமாற்றத்தை ரத்து செய்வது என்கின்ற அடிப்படையில் தான் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதுதான் இந்த கையொப்பமிடப்பட்ட இந்த தீர்மானம். அப்படியாக அவர் உறுதிப்படுத்தி கண் மருத்துவ சிகிச்சை நிபுணர் ஒருவருடைய சான்றின் அடிப்படையிலே அவருடைய மனைவிதான் அதை, ஒரு கண் தான் பார்வை இருக்கு, அவருடைய மனைவிதான் அதை பழக்கி இருக்கண்டு அந்த சான்று கொடுத்தும் எங்களுடைய தொழிற்சங்க உறுப்பினர் என்றதுக்காக பழிவாங்கப்பட்டிருக்கிறார். அப்போ ஒரு மனுஷத்தன்மையே இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் அந்த குறித்த ஆசிரியர்னுடைய தாயார் 85 வயது நிறைந்தவர், பாரிசவாத நோயினாலே படுக்கையில் இருக்கிறார். அதை உறுதிப்படுத்தி GS உறுதிப்படுத்தி அசிஸ்டன்ட் டிவிஷனல் செக்ரட்டரியும் உறுதிப்படுத்தி இந்த மேன்முறையீட்டு சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம்தான் இது. இவ்வளவும் இருக்கத்தக்கனையாக எங்களுடைய தொழிற்சங்க உறுப்பினர், எங்களுடைய தொழிற்சங்க உறுப்பினருடைய உறவினர் என்பதற்காக பழிவாங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த இடமாற்றம் நடந்தது. இதில் விசேடமாக வந்து நீங்கள் கருத வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த குறிப்பிட்ட ஆசிரியை வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்த சேவையான வடமராட்சி கிழக்கு வெத்திலக்கேணியிலே 2 வருடத்துக்கும் அதிகமாக கடமையாற்றி இருக்கிறார். வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்தது 2 வருடத்துக்கும் அதிகமாக கடமையாற்றி கணவருடைய கண் பார்வை நிலையும் தாயாரினுடைய உடல்நிலையும் மோசமானதன் காரணமாக அப்போதைய கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு வந்து அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையிலே கௌரவ ஆளுநர் அவர்களின் இத்தனையாம் தேதி அறிவுறுத்தல்களுக்கு அமைவாக அவவுக்கு வந்து மருத்துவ சான்றுகளும் பரிசோதிக்கப்பட்டு வடமாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளரால் அவவுக்கு வந்து நிரந்தர இடமாற்றம் வழங்கப்பட்டது. தற்காலிக இடமாற்றம் இல்லை, நிரந்தர இடமாற்றம். நியமன அதிகாரியால் நிரந்தர இடமாற்றம் வழங்கப்பட்டது. அப்போ அதன் அர்த்தம் என்ன? நிரந்தரமாக நியமன அதிகாரி வழங்கியிருந்தால் நியமன அதிகாரி தான் அதை மாற்றலாம்.
அப்போ அப்படி இருக்கிற ஒரு சூழலில் இங்கே வந்து சட்டத்தையும் மீறி மனிதாபிமானத்தையும் மீறி ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தின் மக்களுக்கு இந்த ஜேவிபி சங்கமும் இந்த பிரெட்லி ஜனாட்டும் இழைக்கிற கொடுமைகளை பற்றி தான் நாங்கள் இந்த இடத்துல சொல்கிறோம். இதை போல் பல ஆசிரியர்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஜேவிபியினுடைய உறுப்பினர்கள் சொல்லினோம் என்னென்றால், அவர் கண் தெரியாது வந்து ஆனால் அவர் பிஸ்னஸ் செய்கிறாராம். அப்போ கண் தெரியாதவன் பிஸ்னஸ் செய்யக்கூடாதா? பிச்சை அடுக்க வேணும். ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவயவங்களை இழந்து இன்றைக்கு வந்து இருக்கிற மக்கள் கண் தெரியாதவர்கள், அப்போ இந்த ஜேவிபி அரசாங்கம் பிச்சை எடுக்கணும்னு யோசிக்குதா? அப்போ தமிழனா பிறந்த கௌரவமாக வாழ இயலாதா? வாழக்கூடாதா? அப்போ அப்படியான மனநிலையில் தான் இந்த ஜேவிபி இன்றைக்கு அரசாங்கம், அவர் பிரதி அமைச்சரே அதன் பொதுச் செயலாளர், அவைக்கு குறுக்கு வழியால் தான் திருப்ப பீடியா வரணுமென்றதுக்காக இப்போ மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளராக இருக்கிற பிரெட்லி ஜனாட் இன்றைக்கு வந்து கொடி தூக்கி கொண்டு நிற்கிறார். திரு பிரெட்லி ஜனாட் தொடர்பாகவும் நான் சொல்ல வேணும். இதே திரு பிரெட்லி ஜனாட் 2005ஆம் ஆண்டு தமிழீழ காவல்துறையால் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட இருக்க நாங்கள் வழிதான் காப்பாற்றி விட்டு நாங்கள் அப்போ அங்கே நாங்கள் எவ்வளவோ வந்து விஷயங்கள் செய்தோம். அதில் நாங்கள் ஒரு ஒரு நியாயத்தின் அடிப்படையில் செயற்பட்ட நாங்கள் இல்லை என்றால் இன்றைக்கு அங்கே அவர் கழுவின்றிருப்பார் காவல்துறை, தமிழீழ காவல்துறையில். இன்றைக்கு நான் சொல்ல வேண்டிய நிலைமை ஏனென்றால், அந்த குடும்பங்களை மனிதாபிமானம் இல்லாமல் படு மோசமாக பாதிக்கப்படுகின்ற இடத்திலே நாங்களும் சில விடயங்களை சொல்லித்தான் ஆகணும். இந்த இடமாற்றம் இந்த தொழிற்சங்க உறுப்பினர் என்ற இதுக்கான உங்களுக்கு இந்த அநியாயம் விளங்குதா? உங்களுக்கு இது அநியாயமா இல்லையா? ஊடகத்தில் நான் கேட்குறேன். அப்போ இந்த அநியாயத்தை செய்து போட்டு ஜேவிபி சங்கம் எப்படி பிரச்சாரம் செய்யணும்? தொழிற்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் இடமாற்றம் நடந்ததுக்காக தொழிற்சங்கங்கள் வந்து போராட்டம் செய்ய போயினமா? ரைட், இது முதலாவது விஷயம். அப்போ இந்த இடமாற்றத்துக்காக இதை பழி வாங்குறதுக்காக ஜேவிபியினுடைய பிரதி அமைச்சராக இருக்கிற மஹிந்த ஜெயசிங்கவும் பிரதி அமைச்சராக இருக்கிற பிரதீப்பும் வந்து இவை என்ற தொழிற்சங்கம் என்ற பேரில் தான் பொதுச் செயலாளர் என்ற பேரில் ஆளுநரை சந்தித்து அங்கே பொதுச் செயலாளர் என்று போட்டு அமைச்சராக இருக்கணும் இருந்து கல்வி அதிகாரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த இடமாற்றத்தை அமல்படுத்தும் கொண்டினோம் என்று சொன்னால் இது எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு ஆசிரியரை வந்து இலக்கு வச்சு ஒரு தொழிற்சங்க செயற்பாட்டாளர்கள் இலக்கு வச்சு நடக்கிற விஷயம். அப்போ அரசியல் தலையீடு இல்லை, அரசியல் பழிவாங்கல் இல்லை என்று சொல்கிற இந்த ஜேவிபி எப்படி படுமோசமாக இந்த தமிழர் தாயத்தில் நடக்குதுன்றதை வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். எங்களுடைய கடந்த கால இடமாற்றத்திலும் சரி, இதிலேயும் எங்களுடைய கொள்கையாக இருந்தது, தீவக வலயம் வந்து வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்ததாக கருதப்பட்ட காலம் மட்டும் அது வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்ததாக கருதப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஆனால் ஜேவிபி சங்கம் நாங்கள் இல்லாத இடமாற்ற சபையிலே அந்த விடயங்கள் எல்லாம் புறந்தள்ளி அவர்கள் தாங்கள் நினைச்ச பாட்டுக்கு செய்யலாம் என்று வந்து அவைன்ற கைக்கூலியை வச்சு நடந்திருக்கு. வன்னியில் 2009க்கு முன்னம் ஒரு பாரிய இன அழிப்பு நடந்தது. இந்த இனப்பழிப்பின் பங்காளி ஜேவிபி. அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த போராட்டத்தோடு தொடர்புபட்டவர்கள். முள்ளிவாய்க்கால் மட்டும் போய் வந்தவர்கள். முள்ளிவாய்க்காலில் அவர் செத்திருக்காட்டாலும் அவற்றை உறவோ பிள்ளைகளோ குடும்பமோ பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கொடுக்குறேன்றால் எப்படி செய்ய வேணும்? அவங்களோட விஷயங்கள் ஆராய்ஞ்சு அறிஞ்சு மன உளைச்சல் இல்லாமல் அவங்களோட கதைச்சு பேசி அயல் வலயத்துக்கு விடுறது தொடர்பாக ஒரு மனிதாபிமானத்தோடு அணுகணும். ஆனால் இப்படி அணுகிறவர்கள் அப்படி அணுகுவினமா? நான் அந்த இடமாற்ற சபை கூட்டத்தில் வந்து சொல்கிறேன், கிளிநொச்சியை வந்து விசேடமாக பார்க்க வேணுமென்று ஜேவிபியினுடைய சங்க உறுப்பினர் சொல்கிறார். அப்படி பார்த்தா எல்லா இடமும் பார்க்கணும். நாங்கள் நீங்களாம் இன அழிப்பில் அழிச்ச, நீங்கள் அழிச்சு போட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கதைக்கிறீங்கள். சரி, அதைத்தான் அப்படி நாங்கள் பார்த்தாலும் வெளி மாவட்டத்துக்கு ஒத்த சேவையாக ஏன் வடமராட்சி கிழக்க தீவகத்தை பார்க்க வேணுமென்றதுக்கு எங்கள்கிட்ட ஒரு நியாயம் இருக்குது. ரைட், உங்களுக்கு தெரியும் 2015க்கு முன்னம் இருந்த நிலைமை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். 2009க்கு முன்னம் நியமன நிபந்தனை யாருக்கு கிடைச்சிருந்தாலும் அவர்கள் வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்த விசேட வெளிமாவட்ட சேவை மாதிரியே கருதி, மற்றவர்களும் வந்து வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்ததாக தான் இவை அனுப்பினோம். கடிதத்தில் அதை அடிச்சிருந்தால் அந்த காலப்பகுதியில் அந்த கருத்தில் எடுக்க வேணும். இவர்களை வந்து தொடவே இயலாதுன்னு நாங்கள் சொன்னாங்க. காரணம் இருக்குது. என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இதுதான் அல்லப்பட்டி தாண்டி போயக்க கொடுத்துட்டு போகிற பாஸ். இது 2010 மட்டும் நடைமுறையில் இருந்தது. பண்ணையில் இறங்க வேணும், மண்டதீவில் இறங்கி நடந்து போகணும். அல்லப்பட்டியில் இந்த பாஸை கொடுத்தா மட்டும்தான் அங்கால போகலாம். அப்போ இந்த பாஸ் நடைமுறை ஏன் வந்தது? ஏன் வந்தது? இதுதான் யாழ்ப்பாணத்தில் பயன்படுத்தின ஆமி ஐசி.
விளங்குதானே? இதுதான் நிலைமை இருந்தது. தென்னிலங்கையில் எங்கேயாவது இந்த நிலைமை இருந்ததா? அப்போ இங்கே போரால பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தில் படு மோசமாக வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கணும். எவ்வளவு நெருக்கடிக்கு போய் வந்தவே. இந்த பாயிண்ட்டுகளால் பெண் ஆசிரியர்கள் எப்படி போய் வந்திருக்கலாம்? இந்த இன அழிப்பு இராணுவத்துக்குள்ள எங்களுடைய இந்த தமிழ் பெண்கள் என்றதுக்காக வேண்டி கற்பழித்து கொலை செய்து படுகொலை செய்த இந்த இராணுவத்துக்குள்ள தான் இங்கே வந்து இந்த ஆசிரியர்கள் வேலை செய்தவை. இராணுவ துணைக்குழு என்ற கோட்டையாக இருக்கிற இடத்துல வேலை செய்தவை. விளங்குதானே? 2006ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதி தான் அல்லப்பட்டி படுகொலை நடந்தது. 2006ஆம் ஆண்டு ஃபாதர் ஜிம் பிரவுன் விமலதாசன் நினைக்கிறேன், அவர் ரெண்டு பேரும் காணாமல் போனவே. 2013ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு வந்த நிரூபன் என்கின்ற ஆசிரியர் STF Mankulam STF கேம்புக்கு பக்கத்தில் வந்து காணாமல் போனவர். எலும்பு கூட தான் அப்புறம் எடுத்தது. அதுக்கு நாங்கள் போராட்டம் செய்த நாங்கள். 2015ஆம் ஆண்டு வித்தியா வந்து கூட்டு வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்ய அதுக்கு நாங்கள் எல்லாம் கிளந்தெழுந்த நாங்கள். இப்படி பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம், இப்படி அச்சுறுத்தல்களுக்கு போன இடம். அப்போ ஆக குறைஞ்சது 2015 மட்டும் அந்த காலப்பகுதியை வந்து நாங்கள் கருத்தில் எடுக்கணும் என்றால் 2009 மட்டும் எப்பமென்ற ஆக்களை வந்து பார்க்க வேணுமா இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள், ஊடகம் சொல்லுங்கள். அப்போ இப்படியெல்லாம் இருக்க இனவாதம் இல்லை மதவாதம் இல்லை என்று போட்டு தென்னிலங்கையிலிருந்து வந்து வந்தவையல் அவேன்ற நிகழ்ச்சி நிரலுக்கு எங்களுடைய தமிழ் மக்களின் வாழ்க்கையையும் சீரழித்து, கல்வியையும் சீரழித்து, குடும்பத்தையும் சீரழித்து இதுக்கு அவைகள் வந்து முயற்சி செய்வினம். அதுக்கு இங்கே இருக்கிற ஒரு எடுபடி அவைக்கு கூட்டு வேலையில் பார்த்து கொண்டிருப்பார். சரி, நீங்கள் அப்படி நீங்கள் செய்கிறீங்கள் என்ற வேப்பமே, அதையாவது நீங்கள் நேர்மையாக செய்கிறீங்களா? நேர்மையாக செய்கிறீங்களா? ஆ, நேர்மையாக செய்கிறீங்களா? நாங்கள் தகவலறியும் சட்டத்தில் எடுத்த விஷயம், இவ்வளவு ஆசிரியர்களுக்கு ஆளுநரை கொண்டு இடமாற்றத்தை வந்து ரத்து செய்திருக்கிறோம். யாரு? JVP union. இடமாற்ற சபையே இல்லாமல். அப்போ நான் கேட்குறேன், சவால் விடுறேன், இந்த பழிவாங்கப்பட்ட ஆசிரியர்களை விட, இவையல் கேன்சல் பண்ணின யாருக்காவது ஒரு நியாயமான காரணம் இருக்க முடியுமா? முடியுமா? அப்படின்னு சொன்னால் இந்த அநியாயத்தை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த அநியாயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆகவே அதன் அடிப்படையிலே நாங்கள் ஒரு மென்போக்கிலே இந்த சேவையின் தேவை இடமாற்றத்தை ஆசிரியர்களோடு கதைச்சு பேசி செய்ய வேணும் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த வடமாகாண கல்வி அமைச்சோடு இணங்கி பயணித்து ஒரு சாதகமான ஒரு பொறிமுறையினூடாக ஆசிரியர்களும் பாதிக்கப்படாமல் அவங்களுடைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அணுகி கதைச்சு பேசி அந்த வெற்றிடங்களை நிரப்புவதற்குரிய ஒரு சாத்தியமான வழிமுறையை வந்து பார்க்கணும் என்ற அடிப்படையில் நாங்கள் செய்திருந்த நாங்கள் ஒரு கொஞ்சம் இணங்கி ஓரளவுக்கு நாங்கள் ஒத்து போயிருந்த நாங்கள். ஆனால் இனி அந்த விஷயம் செய்ய போகிறது இல்லை. என்னென்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் எவ்வளவு அநியாயம் நடந்திருக்குன்னு சொல்லி. இந்த அடிப்படையில் இதுக்கு நாங்கள் அனுமதிக்க போகிறதே இல்லை. வெளிமாவட்ட சேவை, வெளிமாவட்ட சேவைக்கு ஒத்த சேவை செய்த எவரும் சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் என்ற பெயரிலே அனுப்புவதற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் முழு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இந்த இடமாற்ற சபை நாங்கள் இல்லாமல் நடைபெற்ற இடமாற்ற சபையிலே இருந்து ஒரு இடமாற்றத்தையும் அமுல்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. நியாயமான காரணங்களோடு தான் முழு ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். அது இந்த சந்திப்பு போராட்டத்தின் பின்னர் இணக்கப்பாடு எட்டப்படுமாயின் அதிலிருந்து நாங்கள் சில தீர்மானங்களை எடுத்து அதன் அடிப்படையில் ஒரு இணக்கப்பாடு ஏற்படுமாயின் இந்த சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் நடைபெறும். அது இல்லையாயின் சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்துக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் ஒத்துழைக்கப் போவதில்லை. எதிர்வருகின்ற திங்கட்கிழமை முதல் கட்டமாக வடமாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளரினுடைய அலுவலகம் முன்பாக ஒரு போராட்டம் நடைபெறும். அது மாலை வரை நடைபெறும். அதிலே தீர்வு இணக்கப்பாடு எட்டப்படாது விட்டால் செவ்வாய்க்கிழமை முதல் ஆளுநர் செயலகத்திலே தொடர்ச்சியான போராட்டம் முன்னெடுக்கப்படும். ரெண்டாம் நாள் ஆளுநர் செயலகம், மூன்றாம் நாள் அதே ஆளுநர் செயலகத்திலே வந்து மாவட்டங்கள் ரீதியாக ஒருங்கிணைக்கப்பட்டு வரவழைக்கப்படும். அதுக்கு பிறகு வந்து பகுதி பகுதியாக வடமாகாணம் தழுவிய போராட்டமாக மாறும். அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஏனைய தொழிற்சங்கங்கள், பொது அமைப்புகள் எல்லாரையும் சேர்ந்து அமைகிறதான ஒரு கூட்டு தொழிற்சங்க போராட்டங்களாக இது மாற்றமடையும். ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் மிக தெளிவாக எடுத்திருக்கின்றோம். இதிலே நாங்கள் கூறக்கூடிய விடயம், இதிலே பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களை தாண்டி இன்றைக்கு பாதிக்கப்படவில்லை என்று நினைக்கிற ஆசிரியர்கள், வெளிமாவட்ட சேவை செய்த ஆசிரியர்கள், இந்த போராட்டம் வந்து நசுக்கப்படுமாக இருந்தால் அது ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயத்துக்கு மீள முடியாத ஒரு நிலைமையை கொண்டு வரும். ஆகவே இந்த பாதிக்கப்பட்டவர்களை தாண்டி பாதிக்கப்படப்போபவர்களும் இந்த போராட்டத்துக்கு வந்து தங்களுடைய பலமான ஆதரவை தந்து இந்த அரசியல் பழிவாங்கல், முறைகேடுகள், ஒரு மிக கல்வியிலே நடக்கின்ற மிக கேவலமான செயற்பாடுகள் அனைத்தும் வந்து நீக்கப்படுவதற்கு இந்த தொழிற்சங்க போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது.